வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளதன் மூலம் கூடுதலாக 1 கோடி பேர் பயனடைவார்கள் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் நலனுக்கு மத்திய பட்ஜெட் கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான திட்டங்கள் இடம்பெறவில்லை என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டோகோ அணிக்கு எதிரான டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா 2-0 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். ஏழைகள், விவசாயிகள், மகளிர் மற்றும் இளையோர் நலனுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மத்திய பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். இன்று மக்களவையில் மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்து அவர் உரையாற்றினார். 10 அம்சங்களை அடிப்படையாகக் கொண்டு இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வேளாண் வளர்ச்சி மற்றும் உற்பத்தி, ஊரகப் பகுதிகளின் மேம்பாடு, வளர்ச்சிப் பாதையில் அனைவரையும் இணைப்பது, சிறு குறு தொழில்துறையின் வளர்ச்சிக்கு ஆதரவு, வளர்ச்சி அடிப்படையிலான மேம்பாடு, புத்தொழில் முதலீடுகளை அதிகரிப்பது, ஏற்றுமதியை ஊக்குவிப்பது ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இந்த 10 அம்சங்கள் இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய வருமான வரி மசோதா அடுத்த வாரம் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் அறிவித்தார். தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நிதியமைச்சர் இந்த அறிவிப்பை வெளியிட்டபோது உறுப்பினர்கள் மேசையை தட்டி ஒலி எழுப்பினர்.
I am now happy to announce that there will be no income tax payable up to income of 12 lakh rupees.
இந்த அறிவிப்பு புதிய வருமான வரி திட்டத்திற்கு மட்டுமே பொருந்தும் என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். வரி செலுத்துவோருக்கான உச்சவரம்பு அட்டவணையையும் அவர் விளக்கினார். இதன்படி 4 லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு எவ்வித வரியும் கிடையாது என்று அவர் கூறினார். ஆண்டு வருவாய் 4 முதல் 8 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் 5 சதவீதமும், 8 முதல் 12 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் 10 சதவீதமும், 12 முதல் 16 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் 15 சதவீதமும், 16 முதல் 20 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் 20 சதவீதமும், 20 முதல் 24 லட்சம் ரூபாய் வரை இருந்தால் 25 சதவீதமும், 24 லட்சம் ரூபாய்க்கும் கூடுதலாக இருந்தால் 30 சதவீதமும் வரி விதிக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். மாவட்ட மருத்துவமனைகளில் புற்றுநோய் பராமரிப்பு மையங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். புற்றுநோய் மற்றும் அரிய வகை நோய்களுக்கான சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து முற்றிலும் விலக்கு அளிக்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் 50 சுற்றுலா மையங்கள் மாநில அரசின் பங்களிப்புடன் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்காக 20,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பள்ளி மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு தாய்மொழியில் டிஜிட்டல் புத்தகங்களை வழங்குவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். செயற்கை நுண்ணறிவு கல்விக்கென சீர்மிகு மையம் 500 கோடி ரூபாய் மதிப்பில் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
காப்பீட்டுத் துறையில் நேரடி அந்நிய முதலீடு 74 சதவீதத்திலிருந்து 100 சதவீதமாக உயர்த்தப்படும் என்று அவர் கூறினார். மாநில அரசுகளோடு இணைந்து காய்கறிகள் மற்றும் பழங்கள் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு ஒருங்கிணைந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மூலதன செலவினங்கள் மற்றும் சீர்திருத்த நடவடிக்கைகளை சிறப்பாக மேற்கொள்ளும் மாநில அரசுகளுக்கு 50 ஆண்டுகளுக்கு 1,50,000 கோடி ரூபாய் அளவிற்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். வரி, மின்சாரம், நகர்ப்புற மேம்பாடு, சுரங்கத்துறை, நிதி, ஒழுங்குமுறை ஆணையங்கள் மற்றும் வேளாண் துறையில் பெரிய அளவில் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். வேளாண்மை, சிறு குறு தொழில்துறை மற்றும் ஏற்றுமதித் துறையின் வளர்ச்சிக்கும் முதலீடுகளை பெறுவதற்கு உத்வேகம் அளிக்கப்படும் என்றார். நாட்டின் வளர்ச்சிப் பாதையில் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் நோக்கில் இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். வேலைவாய்ப்புடன் கூடிய வளர்ச்சிக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார். வறுமையை முற்றிலுமாக அகற்றுவது, தரமான கல்வி, குறைந்த செலவில் உயர்தர சிகிச்சை போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான இலக்குகளை எட்டுவதே மத்திய அரசின் நோக்கமாகும் என்று அவர் குறிப்பிட்டார். பருப்பு உற்பத்தியில் சுயசார்பினை எட்டும் நோக்கில் 6 ஆண்டு காலத்திற்கான இயக்கம் தொடங்கப்படும் என்று கூறிய அவர், உளுந்து, துவரம் பருப்பு மற்றும் மசூர் பருப்புக்கு இதில் சிறப்பு முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்றார். சமையல் எண்ணெய் வித்துக்களுக்கான தேசிய இயக்கமும் தொடங்கப்படும். உயர் விளைச்சல் விதை ரகங்களுக்கான தேசிய இயக்கம் அறிமுகப்படுத்தப்படும். தாமரை விதைக்கான வாரியம் பீகாரில் ஏற்படுத்தப்படும் என்றும், பருத்தி உற்பத்தியை அதிகரிப்பதற்கென இயக்கம் ஒன்று தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். மகளிர், ஷெட்யூல்டு வகுப்பினர் மற்றும் பழங்குடியினர் வகுப்புகளைச் சேர்ந்த முதல் தலைமுறை தொழில் முனைவோருக்கான கடனுதவி திட்டம் தொடங்கப்படும் என்று கூறிய அவர், இந்த திட்டத்தின் கீழ் அடுத்த 5 ஆண்டுகளில் 2 கோடி ரூபாய் வரை கடனுதவி வழங்கப்படும் என்றார். தோல்துறை மற்றும் காலணி உற்பத்தியின் வளர்ச்சிக்கு உத்வேகம் கொடுக்கப்படும் என்றும், அவற்றின் ஏற்றுமதியை 1,10,000 கோடி ரூபாய் அளவிற்கு அதிகரிப்பதற்கு வகை செய்யும் திட்டம் தொடங்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் 22 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அமைச்சர் தெரிவித்தார். பொம்மை உற்பத்தியில் இந்தியாவை சர்வதேச முனையமாக உருவாக்குவதற்கான திட்டம் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். உணவு பதப்படுத்துதல் துறையில் பயிற்சி மற்றும் உற்பத்திக்காக தேசிய ஆராய்ச்சி மையம் ஒன்று ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் அடுத்த 5 ஆண்டுகளில் 50,000 பள்ளிகளில் அடல் ஆய்வகங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். உற்பத்திக்கான இந்தியா இயக்கத்தின் கீழ் திறன் பயிற்சி வழங்குவதற்கென 5 தேசிய மையங்கள் ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் இணையதள வசதி ஏற்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டத்திற்கான இலக்குகளை 100% எட்டும் நோக்கில் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். நகர்ப்புறங்களுக்கான சவால்களை எதிர்கொள்வதற்கென 1 லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டில் நிதியம் ஏற்படுத்தப்படும். 20,000 கோடி ரூபாய் மதிப்பில் சிறிய அளவிலான அணு உலைகள் அடுத்த 8 ஆண்டுகளுக்குள் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்படும். மாற்றியமைக்கப்பட்ட உடான் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் கீழ் 120 வழித்தடங்களில் விமான சேவை வழங்கப்படும். முக்கிய கனிமங்களுக்கான கொள்கை ஒன்று வெளியிடப்படும். சிறிய அளவில் தொழில் புரிவோருக்கு 5 லட்சம் ரூபாய் உச்சவரம்பை கொண்ட கடன் அட்டைகள் வழங்கப்படும்.
நடைபாதை வியாபாரிகளுக்கு 30,000 ரூபாய் உச்சவரம்பை கொண்ட கடன் அட்டைகள் வழங்கப்படும். மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக 10,000 இடங்கள் உருவாக்கப்படும். தனியார் பங்களிப்புடன் மருத்துவ சுற்றுலா ஊக்குவிக்கப்படும். தொழில்நுட்ப ஆராய்ச்சிக்கென கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். நம் நாட்டின் அறிவுசார் நிபுணத்துவத்தை பாதுகாக்கும் வகையில் தேசிய டிஜிட்டல் தரவு மையம் ஏற்படுத்தப்படும். ஏற்றுமதி மேம்பாட்டு இயக்கம் ஏற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி குறைக்கப்படும் என்றும் அவர் கூறினார். வானோக்கி வாழும் உலகெல்லாம் என்று தொடங்கும் திருக்குறளையும் மேற்கோள் காட்டி திருமதி நிர்மலா சீதாராமன் பேசினார்.
The Tirukkural, verse 542, which reads, "வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி." Meaning, just as the living beings live expecting rains, citizens live expecting good governance.
வரும் நிதியாண்டில் பாதுகாப்புத்துறைக்கான நிதி ஒதுக்கீடு 4,91,000 கோடி ரூபாயாக இருக்கும் என்றும் அவர் கூறினார். ஊரக வளர்ச்சிக்கு 2,66,817 கோடி ரூபாயும், வேளாண் துறைக்கு 1,71,437 கோடி ரூபாயும், கல்விக்கு 1,28,650 கோடி ரூபாயும், சுகாதாரத்துறைக்கு 98,311 கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். வரும் நிதியாண்டிற்கான வருவாய் 34,96,000 கோடி ரூபாயாக இருக்கும் என்று அவர் கூறினார். செலவினங்கள் 50,65,000 கோடி ரூபாயாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தியின் அடிப்படையில் நிதி பற்றாக்குறை 4.4% இருக்கும் என்றும் அமைச்சர் கூறினார். இதனைத் தொடர்ந்து திருமதி நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களிடம் பேசினார். வேளாண்மை, ஊரக வளர்ச்சி மற்றும் சீர்திருத்த நடவடிக்கைகளை தொடர்வதற்கு மத்திய பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளதாக அப்போது அவர் தெரிவித்தார். கல்வி மற்றும் சுகாதாரத்துறையின் வளர்ச்சிக்கும் கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பினை 7 லட்சம் ரூபாயிலிருந்து 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தியதன் மூலம் கூடுதலாக 1 கோடி பேர் பயனடைவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். முதலீட்டு செலவினங்கள் குறைக்கப்படவில்லை என்றும் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதியக் குழு, தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம், ஊரக பகுதிகளில் வசிக்கும் 65 லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம், விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். செய்திகளை தொடர்வது சுமித்ரா ரத்னம். மத்திய பட்ஜெட் 140 கோடி மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் அமைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக வெளியிட்டுள்ள காணொலி பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நாட்டின் வளர்ச்சிப் பாதையில் முக்கியமான மைல்கல் இந்த பட்ஜெட் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சேமிப்பு, முதலீடு, நுகர்வு மற்றும் வளர்ச்சிக்கு இந்த பட்ஜெட் உத்வேகம் அளிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். வருமான வரிக்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இதன் மூலம் நடுத்தர வர்க்கத்தினர் பயனடைவார்கள் என்று தெரிவித்துள்ளார். வேளாண் துறையின் வளர்ச்சிக்காக அறிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் ஊரக பொருளாதாரத்திற்கு உத்வேகம் அளிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தொழில் முனைவோரின் நலனுக்கான திட்டங்களும் சிறு குறு தொழில்துறையினரின் வளர்ச்சிக்கான திட்டங்களும் இதில் இடம்பெற்றுள்ளதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். விவசாயிகளுக்கு வழங்கப்படும் கடன் அட்டைக்கான உச்சவரம்பு 3 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கும் விவசாயிகள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் இது என்று தமிழக ஆளுநர் திரு RN Ravi கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், பாரம்பரிய பெருமையோடு வளர்ச்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் இந்த பட்ஜெட் அமைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான திட்டங்கள் இடம்பெறவில்லை என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், மத்திய அரசு திட்டங்களுக்கான நிதி பங்கினை குறைத்துக் கொண்டே வருவதால் மாநில அரசுக்கு நிதிச்சுமை அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். தமிழகத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருந்த போதிலும் அவை நிறைவேற்றப்படவில்லை என்று திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கான சிறப்பு திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்துள்ளார். அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் தொலைநோக்கு சிந்தனையுடன் இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டுள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று சேலத்தைச் சேர்ந்த ஒருவர் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
10 லட்ச ரூபாய் வரைக்கும் ஆண்டு வருமான உச்சவரம்பு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் 12 லட்ச ரூபாய் உச்சவரம்பு பண்ணி எங்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கெல்லாம் டிஜிட்டல் பேமெண்ட்ஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால ஜனங்க பயப்படுறாங்க. டிஜிட்டல் பேமெண்ட்ல வந்து இந்த ஜிபே, ஃபோன்பே பண்ணுறதுக்குலாம் எங்கே நம்ம வருவாயை தாண்டி போயிடுமோன்னு பயப்படுறாங்க. ஆனால் இந்த 12 லட்ச ரூபா வந்ததால் அவங்களுக்குலாம் கொஞ்சம் பயம் இல்லாமல் டிஜிட்டல் பேமெண்ட்லாம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மருத்துவத்துறையில் 10,000 காலியிடங்கள் நிரப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 36 மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. உயிர்காக்க மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 40,000 வீடுகள் வந்து கட்டித்தரதா சொல்லியிருக்காங்க. அதுவும் நல்ல சாமானிய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த பட்ஜெட் வரவேற்கத்தக்கது என்று தொழில்துறையினரும் பொதுமக்களும் கருத்து தெரிவித்துள்ளனர்.
P Abhilash. Most welcome budget தான் சொல்லணும். மிடில் கிளாஸ் மெம்பர்ஸ்ல இருந்து ஆல் ஆஸ்பெக்டேஷனையும் பார்த்தோம்னா இது மோஸ்ட் ரொம்பவே welcome பண்ற பட்ஜெட் தான் இருக்கு. எஸ்பெஷலி பார்த்தா அக்ரிகல்ச்சரிஸ்ட் எந்த ஒரு கொலட்ரலும் இல்லாமல் கிசான் கிரெடிட் கார்டு ஸ்கீம், அதில் வந்து அப் டு ப்ரீவியஸ் இயர் வரைக்கும் 3 லேக்ஸ் வரைக்கும் தான் வந்து லோன் எலிஜிபிலிட்டி கொடுத்துருந்தாங்க. பட் now வந்து அந்த எக்ஸ்டென்ட் வந்து up 3 lakh from up to 5 lakhs வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃப்ரம் the primary அக்ரிகல்ச்சரிஸ்ட்டுக்கு வந்து மோஸ்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பட்ஜெட்டாக இருக்கும். ஏன்னா எந்த செக்யூரிட்டிஸும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ் மட்டும் வச்சுட்டு அந்த எக்ஸ்டென்ஷன் லிமிட் கொடுத்துருக்காங்க.
அண்ட் மோரோவர் பார்த்தோம்னா அந்த சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு, எஸ்எம்இக்கு, அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் லோன் வந்து அப் டு 10 க்ரோர்ஸ் வரைக்கும் பெர் இண்டிவிஜுவலுக்கு வந்து லிமிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டுமே வந்து பட்ஜெட்ல மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஹைலைட்டட் விஷயமா பார்க்கப்படுது. ஓவராலாக பார்த்தோம்னா it's a good budget. Middle class நல்ல ஒரு பட்ஜெட்டாக தான் கொடுத்துருக்காங்க.
என்னோட பேர் அருள்செல்வி. இப்போ 25-26 பட்ஜெட் வெளியாயிருக்கு. அதுல ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழங்குடியினர் தொழில் முனைவோர் பெண்களுக்கு வந்துட்டு தலா 2 கோடி ரூபாய் 5 லட்சம் பேருக்கு வந்துட்டு அலாட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்துட்டு கேர்ள்ஸ் முன்னே வர்றதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
மத்திய பட்ஜெட் குறித்த சிறப்பு நேரலை கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. பட்டய கணக்காளர் திரு அபிஷேக் முரளி, மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் மற்றும் ஊடகவியலாளர் ஷியாமளா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சி இன்றிரவு மணி 8:05க்கு பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாகும். விளையாட்டுச் செய்திகள். டோகோ அணிக்கு எதிரான டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா 2-0 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. புதுதில்லியில் இன்று நடைபெற்ற இரண்டு ஆடவர் ஒற்றையர் பிரிவு ஆட்டங்களிலும் இந்தியா வெற்றி பெற்றது. சசிகுமார் முகுந்த் 6-2, 6-1 என்ற செட் கணக்கில் லியோவா ஐதே அஜ்வனையும், ராம்குமார் ராமநாதன் 6-0, 6-2 என்ற செட் கணக்கில் தாமஸ் எக்கா கோஃபி செட்டோஜியையும் வென்றனர். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் இஷான் பட்நாகர், ஸ்ரீநிதி நாராயணன் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற கலப்பு இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 21-15, 21-19 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் ஆயுஷ் அகர்வால், ஸ்ருதி மிஸ்ரா இணையை வென்றது. தேசிய தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் லேகா மாயா வெண்கலப் பதக்கம் வென்றார். டேராடூனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பளுதூக்கும் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய பட்ஜெட் பூர்த்தி செய்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளதன் மூலம் கூடுதலாக 1 கோடி பேர் பயனடைவார்கள் என்று நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். விவசாயிகள் நலனுக்கு மத்திய பட்ஜெட் கூடுதல் முக்கியத்துவம் அளித்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கான திட்டங்கள் இடம்பெறவில்லை என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டோகோ அணிக்கு எதிரான டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் இந்தியா 2-0 என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.